வரவேற்கிறோம். ஒரு ரெசிபி பண்ண போகிறேன். அந்த ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளானதாக போட போகிறேன். இப்போ அன்னைக்கு நான் நிலக்கடலையில் வடை சுட்டேன். இன்றைக்கி நம்ம ரவையும் சவ்வரிசியும் சேமியாவும் வச்சு எல்லோரும் பாயசம் தான் பண்ணுவாங்க. நம்ம என்ன செய்ய போகிறோம் தெரியுமா? அதுலேயே வடை சுட போகிறேன். அது எப்படின்னு பார்ப்போம். இந்த கப்புக்கு ஒரு கப்பு, நான் 2 கப்பு இது போட்டிருக்கேன். சவ்வரிசி நனைய போட்டிருக்கேன். மாவு சவ்வரிசி தான் நல்லா இருக்கும் இதுக்கு. ஆனால் நான் வந்து மாவு சவ்வரிசி எப்படியோ ஆயிடுதோ என்னமோன்ட்டு நைலான் சவ்வரிசி போட்டிருக்கேன். நான் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே நனைய போட்டேன். இந்த வருங்க நைலான் சவ்வரிசி இன்னும் நல்லா இருக்குது. அது மாதிரி மாவாக ஆயிராமல் இப்படி இருக்கும். இதை நம்ம நல்லா நனைய வச்சு கழுகி நனைய வச்சுருக்கோம். அதை இதில் போட்டுக்கணும். சும்மா சூப்பராக இருக்குங்க. இந்த வடையை சாப்பிட்டு பாருங்கள். இது யாரும் செஞ்சுருக்க மாட்டாங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பாருங்கள், எவ்வளோ நல்ல நல்ல விளையருன்னு இருக்குது. இதை நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பச்சை மிளகாய் வெட்டியிருக்கேன். இது வெங்காயம், நம்ம வடைக்கு போடுற மாதிரியே வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி. இதுக்கு பூண்டு போடக்கூடாது, அதனால் போடலை. இது கருவேப்பிலையை நல்லா பொடுசாக வெட்டி இப்படி பிச்சுக்கோங்க. பிச்சு இதுக்கு போட்டுட்டு ஜீரகம், இந்த சின்ன ஜீரகம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க, டேஸ்ட்டுக்கு ஏற்ற. அதை போட்டு விட்டு ஒரு அரை இது மோர் வச்சுருக்கேன். மோர் ஊற்றிருக்கேன். மோருன்னா எப்படி தெரியுமா? தயிரேவேவும் தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுருக்கேன். தயிர் தான். மோருன்னா அந்த மோரில் கொஞ்சம் போல் எடுத்து அதை தயிரை கலக்கி வச்சுருக்கேன். அதை தட்டி நல்லா மொறு மொறுன்னு ஆக்குங்க. எந்த சேமியான்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து தாமரை சேமியா போட்டிருக்கேன். இது கொஞ்சம் ருசியாக தெரியுது, அதனால தாமரை சேமியா போட்டிருக்கேன். இதில் காணாது நமக்கு. எங்களுக்கு நான் சொன்னேன்ல, எங்கள் ஃபேமிலி நாங்கள் ரொம்பையே போட்டுக்கிறேன் நான்.
இதை நனைய வைக்க வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம். சேமியா சவ்வரிசி வடை. சரிங்க, நம்ம முதலே இதில் போட்டுட்டோம்னா ரொம்ப இது நனைஞ்சிரும். அதனால இது வந்து ரொம்ப நனையக்கூடாது. அதனால் இதில் போட்டுக்கோங்க. வறுத்த சேமியாவும் அதிலே போட்டுட்டு வறுத்தது அளவு உப்பு போட்டுக்குவோம். இதுக்கு ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை, 2 ஸ்பூன் போட்டுக்கேன். பாருங்க, ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் இருக்கும் அரிசி மாவு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதான், இதுக்கு வேறு ஒன்றுமே கிடையாது. பிணையும் போதே மணக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி பிணைஞ்சிக்கோங்க. எல்லோரும் சவ்வரிசி சேமியாவில் பாயசம் செய்வாங்க, நம்ம வடை சுடுவோம் புதுவிதமாக. வேறு ஒன்றும் போடலை பாருங்கள். இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, சீரகம், உப்பு, ருசிக்காக 2 ஸ்பூனு சீனி போட்டிருக்கேன், அவ்வளோதான். ஒரு 2 ஸ்பூனு அரிசி மாவு மொறுமொறுப்பு கொடுக்குறதுக்காக. சேமியாவே மொறுமொறுப்பாக இருக்கும், ஆனாலும் இது போட்டோம்னா நல்லாயிருக்கும். சவ்வரிசி இருக்காருங்க, அது நல்ல மொறுமொறுப்பு கொடுக்கும். நல்லா இப்படி ஒன்று போல் பிசைஞ்சுக்கோங்க. என்ன ஒன்று போல் வரணும். நல்லா பிசைஞ்சுக்கிட்டு எண்ணெயை காய வச்சுருக்கோம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெயை காய வச்சுருக்கு. சுட்டுச்சான்னு பாருங்கள், ஹீட் ஆயிடுச்சான்னு. இந்த இப்படி தண்ணியில் லேசாக கையை நனைச்சிக்கோங்க. நனைச்சிக்கிட்டு இந்த இப்படி போடுங்க, செம்மையாக வரும் சவ்வரிசி சேமியா வடை.
என்னென்ன வடையோ சாப்பிட்டுப்பீங்க. இந்த வடை பண்ணி சாப்பிட்டு பாருங்க. எங்கள் சேனலுக்கு உங்களுக்கு கமெண்ட் வேணும்னா எங்கள் சேனலில் போய் சாய் சமையல்னு போடுங்க. ஃபுல் எங்கள் டீட்டெயில் எல்லாம் சாய் சமையல்னு போடுங்க. நாங்கள் போட்டிருக்க ரெசிபி எல்லாமே வந்துடும், பார்த்துக்கோங்க. என்ன என்னதுன்னு மங்களூர் ஸ்பெஷல் போட்டிருக்கேன், தமிழ்நாடு ஸ்பெஷல் போட்டிருக்கேன், கோயில்பட்டி ஸ்பெஷல் போட்டிருக்கோம், மருந்து வகை போட்டிருக்கேன், கால் வலி, கை வலி, குழந்தை பெற்ற மருந்து எல்லாம் தனித்தனியாக போட்டிருக்கோம். போய் அதில் எப்படின்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வந்துடும். மங்களூர் சாய் சமையல்னு போடுங்க, வந்துடும். என்னை பொறுத்தளவுக்கு யாருமே போடாதது என் இஷ்டப்படி எனக்கு தோணுனது, எனக்கு தெரிஞ்சது தான் நான் போட்டிருக்கேன். அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுலேயே தெரியும். எல்லாமே போடாத ரெசிபியாக தான் இருக்கும். திருப்பி போடுங்க. கொஞ்சம் அந்த நிறம் வருதுல்ல, இது வந்து இந்த முறை முறையாக வந்து அப்படியே அந்த ஓசை கொஞ்சம் அடங்கும். அப்புறம் திருப்பி போடுங்க. நல்லா பொன்னிறமாக வெந்திருக்கும். போட்ட உடனே போட்டிங்கன்னா திருப்பிட்டோம்னா நம்ம பிஞ்சு போயிடும். அதனால் அந்த ஓசை அடங்கணும் கொஞ்சம். பார்த்தீங்களா? நல்லா செம்மையாக இருக்குங்க சாப்பிட, மறு மொறு மொறு மொறுன்னு இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு இப்பயே போடாங்க, அதுக்குள்ளே எப்படி போடுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நாங்கள் ஃபஸ்ட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு தான் ரெண்டாவது அந்த ரெசிபி போடுவோம். ஏன்னா அது நல்லா மக்களுக்கு வேகம் போய் ரீச் ஆகணும், அவங்களுக்கு தெரியும்.
இந்த இங்க எடுத்துட்டு வாங்க.
பாருங்க எப்படின்னு சேமியா சவரிசி வடை சாஃப்டாக ருசியாக டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். மொறு மொறுன்னு பாருங்க, பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, நல்ல மொறு மொறுன்னு உழுகுது. மாத்திரம் கொஞ்சம் வேக லேட் ஆகும், அவ்வளோதான். நீங்கள் கொஞ்சம் சமாதானமாக பண்ணுங்கள். சவ்வரிசி வேகணும்ல, அதனால கொஞ்சம் லேட் ஆகும். நீங்கள் கொஞ்சம் லேட் பண்ணி எடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
சும்மா கிள்ளி கிள்ளி இந்த இப்படி போட்டாலும் போடலாம். நீங்கள் எல்லாம் ரவுண்டாக வேணும் அப்படின்னாலும் ரவுண்டாகவும் போடலாம். இது எடுத்து சாப்பிட பக்கடா மாதிரி நல்லாயிருக்கும். ரவுண்டாக தட்டி போடணுன்னாலும் போடலாம். இந்த பாருங்க, இப்படி இப்படி தட்டி போடணுன்னாலும் போடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னா இப்படி கொடுத்தீங்கன்னா இது என்ன வடைப்பா அப்படி சொல்லுவாங்க. நீங்கள் இப்படி தட்டி போட்டிங்கன்னா வடை மாதிரி இருக்கும். அதுனா நல்லா பக்கடா மாதிரி மொறு மொறுன்னு இருக்கும். இங்கே எப்படி உங்களுக்கு என்ன இது வேணாலும் கட்லெட் மாதிரி கூட போட்டுக்கலாம். இதை நான் ஒன்று ஒன்றா செய்யும்போது இதை ஒன்று ஒன்றா சொல்கிறேன்னா இதை பார்த்தே 2-3 பேர் வீடியோ போட்டிருக்காங்க. நான் பார்த்தேன், சரி நம்மளை பார்த்து தான் கற்றுக்கிட்டாங்களே அப்படின்னு. நான் போடுற ரெசிபி தான் எல்லாமே. அதில் வந்து அவங்க கட்லெட் மாதிரி இதாகவும் அவங்கள பண்ணியிருக்காங்க. நல்லா தான் இருக்குது. சும்மா சூப்பராக செமையாக இருக்குது. நான் சொன்னேன்ல, அது மாதிரி கொஞ்சம் வேக லேட்டாகும், அவ்வளோதான். நேர்களே பாருங்கள், நல்லா சேமியா சவ்வரிசி வடை ரெடி. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இந்த சவ்வரிசியெல்லாம் மினுமினு மினுமினுன்னு நல்லா மினுமினுப்பாக இருக்குது, அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த மொறு மொறுன்னு இருக்குது, ஒரு எண்ணெய் கூட குடிக்கலை. இங்கே பாருங்கள், நல்லா இருக்குது. சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து அப்படியே எடுத்து எடுத்து போட்டோம், கிள்ளி போட்டது பக்கடா மாதிரி. அதனால இது இப்படி இருக்குது. இது வடை மாதிரி தட்டி போட்டோம். ரெண்டு விதமாக செஞ்சுருக்கோம் பாருங்கள். நல்லா இருக்குது டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சேமியா சவ்வரிசி வடை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ஒத்த மறந்துடாதீங்க. முடிஞ்சால் கூடியம்பிட்டு லைக் போட்டுருங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு ரெசிபியுடன் சந்திப்போம். சவ்வரிசி சேமியா வடை.